நண்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு பிஞ்சுகரங்களின் வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ தேர்ட் டேர்ம்ல ஒன் டு தேர்ட் எண்ணும் எழுத்தும் டீச்சர்ஸ் ஹேண்ட்புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் என்னென்ன, நம்ம அடுத்த நாள் ஸ்கூல்ல போய் நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம், அந்த செயல்பாடுகளுக்குரிய ஒரு சின்ன ப்ரீ பிளானா நம்ம வீடியோஸ் இருக்க போகுது. ஸோ நம்மளுடைய வீடியோஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இது எப்படி இருக்கு, அடுத்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மூலமா தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்கேஸ் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல இருந்துச்சுன்னா நீங்க எந்த வீடியோஸ்க்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல வேணா நீங்க கமெண்ட் பண்ணலாம் தாராளமாக. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், எப்பயுமே நமக்கு ஒரு புக் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ரீகேப் கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து அடுத்து அடுத்தடுத்த கண்டென்ட் போறாங்க இல்லையா? ஸோ நமக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரீகேப் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் சிம்பிளாவே இருக்கும். ஸோ இந்த புக்ஸ்ல இருக்கக்கூடிய ப்ரீஃபேசஸை நீங்க முன்னாடியே படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு கண்டென்ட்ல கிளாரிட்டி இருக்கோ நம்மளுடைய கிளாஸ் அந்த அளவுக்கு கிரியேட்டிவாகவும் ரொம்பவே நம்ம வந்துட்டு ஒரு விசிபிளா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நம்ம கொண்டு போகலாம். ஓகே, தமிழ்ல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அலகு ஒன்று என் நினைவில். இதுல கற்றல் விளைவுகள் என்னென்ன, நமக்கு அலகு ஒண்ணுல கற்றல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னா எளிய ஓசை நயமிக்க பாடல்களை கேட்டு புரிந்து கொள்வர், பாடுவர். எப்படினாலும் தமிழை பொறுத்த வரைக்கும் பாடல் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ அந்த பாடல்களை வந்து ஓசை நயமிக்க பாடல்களை அவங்களுக்கு பாடவும் தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுக்கவும் தெரியணும். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கலர்ஸ் பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். நீல நிறம் அரும்புக்கானது, மஞ்சள் நிறம் மொட்டுக்கானது, பச்சை நிறம் மலருக்கானது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நிறங்களுக்கு ஏத்த மாதிரியான கற்றல் விளைவுகளை நீங்க பாத்துக்கோங்க. படக்கதைகளை பார்த்தும் கேட்டும் புரிந்து கொள்வர், தாமே கதை கூறுவர், படக்கதையை படிப்பர். போன டேர்ம்லயே நமக்கு வந்துட்டு அந்த படக்கதைகள் எல்லாமே வந்திருக்கும் இல்லையா? சோ இதெல்லாமே உங்களுக்கு படிக்க தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா படங்கள், பட புதிர்களை உற்று நோக்கி சிந்தித்து கருத்து கூறுவாங்க. அடுத்தது சிக்கல்களுக்கு தீர்வு காணவும் முடிவெடுக்கவும் முயற்சி செய்வர். அடுத்தது கற்ற எழுத்துக்கள், சொற்கள், தொடர்களை நினைவு கூர்வர். இந்த இடத்துல பாத்தீங்களா நினைவு கூர்வர். சோ அந்த ரீகால் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா கதையை சொல்ல கேட்டு புரிந்து கொள்வர், கதை கூறுவர், சூழலுக்கேற்ப முடிவெடுக்கும் திறன் பெறுவர், பாடலை புரிந்து கொண்டு நீட்டித்து எழுதுவர். இது எல்லாமே சேர்ந்து ஓவராலா நமக்கு மலர்நிலை மாணவர்கள்ட்ட கிடைக்க போகுது. சோ இதெல்லாம் நமக்கு கற்றல் விளைவுகளா அலகு ஒன்றுல கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது நாள் ஒன்றுல நமக்கு ஆர்வமூட்டல் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, அதாவது ஒரு பிக்சர் ஓரியன்டா நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு துணை கருவிகள் பாத்தீங்கன்னா பட அட்டை, ஆசிரியர் கையேட்டு இணைப்புலயே நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த பானையில ஒரு பெரிய தண்ணீர், அதாவது குறைவாக தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பானையில ஒரு எலி குஞ்சு வந்துட்டு விழுந்துடுது. அதை காப்பாற்றுவதற்கு தாய் எலி வந்து எந்த அளவுக்கு போராடுது, அதுக்கு கீழே மூணு ஆப்ஷன்ஸும் கொடுத்திருக்கிறாங்க. என்ன மாதிரி அந்த எலி குஞ்சை அவங்க காப்பாத்தி வந்து வெளியில கூட்டிட்டு வரும் அந்த தாய் எலி அப்படின்னு நமக்கு இந்த முடிவெடுக்கும் திறனை குழந்தைங்கள்ட்டயே அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ண சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது குழந்தைங்க நிறைய விதமான பதில்களை நமக்கு கொடுப்பாங்க. அந்த பதில் எல்லாமே கண்டிப்பா சரியாதான் இருக்கும் இல்லையா? சோ எதுல எல்லாத்தையுமே வந்து ஓவராலா நம்ம ஆமா இந்த மாதிரி நம்ம செய்யலாம் கண்டிப்பா, அடுத்து இந்த மாதிரியும் செய்யலாம். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வாக ஒன்று மட்டும் கிடையாது, பல விதங்கள்ல அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல போறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து புரிந்து கொண்டு அவர்களின் சிந்திக்கும் போக்கினை செழுமைப்படுத்தலாமே தவிர இதுதான் சரி, நீ கூறுவது தவறு, பாத்தீங்களா இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லாம எதிர்மறையா அவங்கள கொண்டு போகாம நேர்மறையான அவங்களுடைய பதில்களை வந்துட்டு நம்ம பாராட்டி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்கள கொண்டு போகணும். ஸோ இங்க இருக்கிற ஆப்ஷன்ஸ் இல்லாம அவங்க வேற மாதிரியும் சொல்லலாம். அதாவது பானைக்குள்ள கல்லை போட்டு அதை காப்பாத்தலாமா, இல்ல பானையில ஒரு ஓட்டையை போட்டு அந்த எலி குஞ்சை வெளியே எடுக்கலாமா, இல்ல பானையவே கீழே எல்லா நிறைய எலிகளை கூட்டிட்டு வந்து துணைக்கு கூட்டிட்டு வந்து அதை தள்ளி விட்டு காப்பாத்தலாமா அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வேற ஏதாவது கூட அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து தோணலாம், அதையும் அவங்க சொல்லலாம். சோ இதுல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், சிக்கலை தீர்ப்பது ப்ராப்ளம் சால்விங் அப்படின்ற ஒரு திறனை குழந்தைங்களுக்கு நம்ம வளர்க்க போறோம். சிக்கலை முதல்ல என்னன்னு உணரணும், சிக்கலை தீர்க்க பல்வேறு வழிமுறைகளை அவங்க சிந்திக்கணும். பிரச்சனை என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்குரிய வழிகள் அவங்க சொல்ல முடியும் இல்லையா? சோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை வந்து நீங்க கிரியேட் பண்ணிட்டு குழந்தைங்கள்ட்ட இருந்து பல்வேறு விதமான அந்த சால்விங் அந்த தீர்வுகள் எப்படி காணலாம் அப்படின்ற ஒரு திறனை குழந்தைங்கள்ட்ட இருந்து நம்ம கொண்டு வரோம். இது ஒரு வாழ்க்கை திறன் இல்லையா? அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய திறனாக இந்த திறனை நம்ம அவங்கள்ட்ட நமக்கு சொல்றோம். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா இதுவா அதுவா, இது நமக்கு அரும்பு மொட்டு மலர் பயிற்சி நூல்லையே பயிற்சி எண் ஒன்று புள்ளி ஒன்றுலயே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா மூன்று விதமான படங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த படங்களை முதல்ல அவங்கள்ட்ட காமிச்சு இதுல வந்து உங்களுக்கு என்ன தெரியுது, நிறைய நமக்கு இப்ப வாட்ஸ்அப்ல எல்லாம் நிறைய விதமான இந்த இல்லுஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்யூஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ இந்த இல்யூஷன் பிக்சர்ஸ் வந்து அவங்களுக்கு காமிக்கும் போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பார்த்தோன்னே என்ன தெரியுது, இந்த வெண்மை நிற பகுதியை பார்த்தா என்ன தெரியுது, கருப்பு நிற பகுதியை பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது சில குழந்தைகள் இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க. சோ ஒரு ஒரு படத்தையே நம்ம பார்க்கும்போது இரண்டு விதமான கண்ணோட்டத்துல நம்ம இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னு பார்த்தா இதுதான் சரி அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு திங்கிங்கை குழந்தைங்களுக்குள்ள நம்ம செலுத்துறோம். சோ இந்த மூணாவது பிக்சரை பாத்தீங்கன்னா இரண்டு விதமான படங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல நடுவுல இருக்கக்கூடிய வட்டத்தை மட்டும் பார்க்க சொல்லிட்டு இதுல எந்த வட்டம் உங்களுக்கு பெருசா தெரியுது, எந்த வட்டம் சின்னதா தெரியுது அப்படின்னு சொன்னா நமக்கே டக்குன்னு பார்க்கும்போது இதுல இருக்கக்கூடிய இந்த வட்டம் தான் சின்னதா தெரியும் இல்லையா? ஆனா அதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது இரண்டு வட்டங்களுமே, இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு வட்டங்களுமே ஒரே அளவுடையதுதான். சோ நம்ம சுத்தி பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு ஒன்ன வந்து நம்ம கண்ணோட்டத்தின் முடிவா நம்ம எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல போறோம்.
ஸோ இதுதான் ரொம்பவே சிம்பிள் தான் நமக்கு டே ஒன்ல இருக்குது தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ சிறகுகள் விரியட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. மூணுமே பயிற்சி பயிற்சி புத்தகம் மட்டும்தான் பயன்படுத்துறோம். அடுத்தது கற்றல் விளைவாக படங்கள், படப்புதிர்களை உற்று நோக்கி சிந்தித்து கருத்து கூறுவர், சிக்கல்களுக்கு தீர்வு காணவும் முடிவெடுக்கவும் முயற்சி செய்வர். இதுதான் நம்மளுடைய கற்றல் விளைவு. ஸோ நாள் இரண்டிற்கான உலா போகலாம் அப்படின்ற பாடல் நமக்கு நம்மளுடைய சேனல்லையே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கொஞ்சம் போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம இங்கிலீஷ்ல என்ன பார்க்க போறோம்னா first unit food we eat. இதனுடைய லேர்னிங் அவுட்கம்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா by the end of the module students can listen and repeat chants and songs with appropriate action, pronunciation and intonation. இது எல்லாமே காமனான ஒரு லேர்னிங் அவுட்கம் தான். Then associate name and talk about the food we eat. நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபுட் வந்துட்டு அதை நேமோட அசோசியேட் பண்றாங்க, அதை பத்தி உங்களுக்கு பேச தெரியணும். Then express orally her, his opinion, understanding of a story and its character in English home language. ரெண்டுலையுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பைலிங்குவல்ல தான் நம்ம கொண்டு போறோம். ஸோ ஒரு ஸ்டோரியை பத்தி அவங்க பேசணும் அப்படின்னா அட் அ டயத்துல நம்ம இங்கிலீஷ்லேயே அவங்கள வந்து பேச சொல்ல முடியாது, டிஸ்கஸ் பண்ண சொல்ல முடியாது. ஸோ ஹோம் லாங்குவேஜும் நம்ம அலோவ் பண்ணிக்கலாம். Then identify, read and write words with digraphs. இந்த இடத்துல நமக்கு டைகிராஃப்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆயிடுது. C H, S H and W H, ch, sh and v. Then read level based words, phrases and sentences. Then read small text with comprehension, that is identify main idea, details and sequence. Draw conclusions and respond in English. Then describe food in simple sentence orally or in writing. இந்த இடத்துல ஓரலி வந்துட்டு நமக்கு அரும்பு மொட்டு லெவலுக்கு வரலாம். தென் ரைட்டிங் வந்துட்டு மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு வரலாம். Then last one is use meaningful short sentences in English. சின்ன சின்ன சென்டென்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டே வந்து நிறைய சென்டென்ஸை ரீட் பண்றதுக்கும் பேசுறதுக்கும் it is a pen, it is a pencil, இந்த அளவுக்கு சென்டென்ஸ் வந்து அவங்களால பேச முடியும் இல்லையா? Orally and in writing using a variety of nouns pertaining to food and pronouns like he, she, it in context. இது எல்லாமே அவங்களுக்கு லேர்னிங் அவுட்கம்ஸா by the end of the module அவங்களுக்கு இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு எப்பயுமே கிரீட்டிங் இருக்கும். So say good morning, tell the students to stand in a line. Let each one come forward and say good morning to you. இதுக்கு நம்ம அந்த good morning to you song கூட நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம். Greet them by joining your hands together. Let students practice the same with their partner. Repeat the greeting throughout the module.
ஸோ எப்பயுமே வந்தோடனே உங்களுக்கு கிரீட்டிங் பண்றதுக்கு சொல்லிடணும். ஸோ ஓகே, வார்ம் அப்க்கு வந்து நமக்கு சாங் டைம் எப்பயுமே இருக்கக்கூடியதான். Welcome all the students with warm greetings. Have a conversation about the holidays. ஏன்னா ஹாலிடேஸ் முடிஞ்சு அவங்க வந்திருக்காங்க இல்லையா? ஸோ என்னென்னலாம் நீங்க பண்ணீங்க லீவ்ல, என்னென்னலாம் பண்ணீங்க, இதை பைலிங்குவல்லையே அவங்கள செய்ய சொல்லுங்க. இல்லைன்னா தமிழே ஓகே தான். Then ask them, how are you all? Where did you go for the holidays? Did you enjoy the holidays? Are you happy to meet your friends again? Let students talk about it and ask the students, shall we start the day with a welcome song? இது எல்லாமே நீங்க டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு welcome சாங்கோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. Make students stand in a circle, sing the song with action. ஏன்னா குழந்தைங்க இப்ப டே ஒன்ல இருக்காங்கல்ல, ஸோ ஹாலிடேஸ் முடிஞ்சு வரும்போது சில குழந்தைங்க ஜாலியா வருவாங்க, சில குழந்தைங்க ஐயோ நம்ம வீட்டை விட்டு வரோமேன்ற ஒரு ஒரு படப்படப்புலையே தான் வருவாங்க இல்லையா? ஸோ குழந்தைங்கள நம்மளுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா சாங்கோட ஒரு ஜாலி ஒரு டைமோட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். And let them listen to you. Ask students to repeat the action first and let them sing along with you later. Okay, இதான் அந்த song. Welcome, welcome, how do you do? I am so glad to see you. Sit down, sit down in a circle. Hold each other's hands too. Happy, happy, that's how we feel when we are together. Happy, happy when we are together. So இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன ராகம் வேணா போட்டு நீங்க குழந்தைங்களோட சேர்ந்து பாடலாம். ஓகே, இப்ப நம்ம அதை வந்துட்டு பாடுறதுக்குரிய டைம் இப்ப பத்தாது. ஸோ இதுக்கு நீங்க தனியா வீடியோ வேணும்னா நான் போடுறேன். இல்லைன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரியான எந்த ஒரு மெட்டு உங்களுக்கு ஆப்டா இருக்கோ ஸோ அந்த மெட்டை போட்டு நீங்க தாராளமா படிக்கலாம். Okay, circle time. Revising the name of common fruits, vegetables, wild animals, vehicles and music musical instruments using the structures learned. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குழந்தைங்க படிச்சது தான். போன டேர்ம்ல உங்களுக்கு fruits, vegetables, wild animals, vehicles and musical instruments எல்லாமே அவங்க படிச்சிருப்பாங்க. பிக்சர்ஸோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்க உள்ளர கொடுத்து அந்த ஸ்ட்ரக்சரும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். I have a அப்படின்ற ஒரு சின்ன ஸ்ட்ரக்சரை கொடுத்து நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன மோட்டிவேட் வந்து நம்ம பண்ண போறோம். சர்க்கிள் டைமை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே ஸ்ட்ரக்சர்ஸ்க்காக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? Okay, let's team up. Materials இதுக்கு என்னென்ன நீடட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா picture cards of fruits, vegetables, animals, vehicles and musical instruments இதே தான். ஓகே, ஆஃப்டர் the song, அந்த சாங் நீங்க பாடி முடிச்ச உடனே appreciate the class with claps and say you have sung the song very well. எல்லாருமே சூப்பராக நீங்க பாடினீங்க. ஸோ நம்ம இப்போ அடுத்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு now ask them, can you remember the things we learned in term two?
Let them come up with their response and then consolidate them saying, yes, it's great that you remember most of the things. Shall we play a game to know more about them? நம்ம அதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க. Have picture cards of fruits, vegetables, animals, vehicles and musical instruments. Equal number in each category. So ரெண்டு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்து நீங்க மாத்திக்கலாம். உங்க கிளாஸ்ல இருக்கிற கவுண்டிங் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்க கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா இருக்கிறாங்க, நாலு அஞ்சு அந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். But equal number in each category. ஓகேவா? Distribute them to all students and make them stand in a circle. Encourage them to say aloud, I have a, I have an. ஏன்னா நம்ம A E I O U அந்த வவல் சவுண்ட்க்கு முன்னாடி நம்ம ஆன் போடுவோன்ற ஸ்ட்ரக்சரை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அவங்க கையில இருக்கிற அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்ல போறாங்க I have an சொல்லிட்டு. Okay, the name of the picture they hold. Then help them to find their category and form a team. So நீங்க ஒரு ரேண்டமாக தான் அந்த பிக்சர்ஸ் வந்து நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா அவங்க ஒரு டீமா ஃபார்ம் ஆக போறாங்க. Example, all fruits to form a team. Fruits எல்லாம் ஒரு டீமாவோ, வியக்கிள்ஸ் ஃபுல்லா ஒரு டீமாவோ, பேர்ட்ஸ், அனிமல்ஸ் இது எல்லாமே ஒவ்வொரு டீமா. ஸோ நம்ம பேர்ட்ஸ் அனிமல்ஸ்னு இருக்காது. ஸோ வைல்ட் அனிமல்ஸ் இவங்க எல்லாமே தனித்தனி டீமா அவங்க மாறுறாங்க. Once done they will stand together. ஒரு வாட்டி அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்தந்த டீம்ல அவங்க நிக்க போறாங்க. Then each team will come forward and say their team's name. For example, we are fruits. ஃப்ரூட்ஸா நிக்கிறாங்கன்னா we are fruits அப்படின்னு சொல்றாங்க. அனிமல்ஸா வேர்ல்டு வைல்ட் அனிமல்ஸா நிக்கிறாங்கன்னா we are wild animals அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் after this tell them that now you have recalled the names of these different things. So இப்போ நீங்க திரும்பவும் அந்த நேம்ஸை வந்து ரிப்பீட் பண்றீங்க. That's really amazing. Can you say why we should take a lot of fruits and vegetables? அது ரிலேட்டடா நீங்க நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரேஸ் பண்ண போறீங்க. எதுக்காக நம்ம வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கிறோம்? How do the vehicles help us communi commute? அதாவது நம்ம வெஹிக்கிள்ஸ்லாம் நமக்கு வந்து எந்த அளவுல நம்ம கூட வந்து கம்யூனிகேட் ஆகுது? It is easy to travel from one place to another without these vehicles. நம்ம இது இல்லாம நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது இல்லையா? Then how do we call the one who plays musical instruments? Musical instruments வந்துட்டு அதை பிளே பண்றவங்கள நம்ம என்னன்னு சொல்ல போறோம்? Musician. Okay, do you know the name of any musicians? அந்த மாதிரியான மியூசிஷியன்ஸ்னுடைய நேம் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கலாம். Let students respond and consolidate all the points. Okay, then இதுக்குரிய ஒரு வெக்காபுலரியா நம்ம என்ன கொடுக்க போறோம் இந்த யூனிட்டினுடைய டே ஒன்ல என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா assessment vocabulary, fill, word, match, shade, tick, true, false. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது? ஸோ எஸ், நம்மளுடைய ஒர்க் புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து அவங்க எப்போ அவங்க மைண்ட்ல வந்துட்டு ஒரு சைட் வேர்டா அவங்க மைண்ட்ல வைக்கிறாங்க அப்படின்னா ஸோ எல்லா கொஸ்டின்ஸையும் ரீட் பண்றதுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியா இருக்கும். So display the assessment vocabulary on the word wall and practice them with meaning throughout the module. இந்த மாடியூல் ஃபுல்லாக நம்ம அவங்களுக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்க போறோம். Help students to read and understand the questions in workbook exercise. Okay, then இன்னைக்கு லெசன் வந்துட்டு அதாவது டே ஒன் வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ அரும்பு மொட்டு மலருக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்கும் அவங்க யூஸ் பண்றாங்க, நம்மளுடைய ஒர்க் புக்கும் யூஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை ஃபினிஷ் பண்றோம். Okay, learning outcome by the end of the activity நமக்கு என்ன லேர்னிங் அவுட்கம் கிடைக்குது அப்படின்னா அரும்புக்கு listen and repeat a song. அடுத்தது identify and name different fruits, vegetables, animals and vehicles. Okay, then மொட்டு லெவலுக்கு listen and repeat a song, identify and talk about different fruits, vegetables, animals, vehicles and musical instruments using the structure I have here. ஸ்ட்ரக்சரோட சேர்த்து அவங்க சொல்ல போறாங்க. தென் மலர் லெவலுக்கு வந்துட்டு டாக் அபவுட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் இதே தான். ஸோ அந்த சாங் மட்டும் இல்லாம மீதி இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேர்னிங் அவுட்கமா கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது மேக்ஸ்க்கு போகலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன் வடிவங்களை அறிவேன் ரொம்பவே சிம்பிளான ஒரு யூனிட்டா தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கற்றல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரும்புக்கு தட்டையான பொருட்கள் சறுக்கும் என்பதையும் வளைவான பொருட்கள் உருளும் என்பதையும் வளைவான மற்றும் தட்டையான பொருட்கள் உருளவும் சறுக்கவும் செய்யும் என்பதையும் புரிந்து கொள்வர். அடுத்தது இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை அறிந்து பயன்படுத்துவர். மொட்டுக்கு கோடுகளை நேர்கோடு வளைகோடு என வகைப்படுத்துவர். இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை அறிந்து பயன்படுத்துவர். அடுத்தது மலருக்கு கோடுகளை நேர்கோடு வளைகோடு என வகைப்படுத்துவர். மூலை விட்டம் பற்றி அறிந்து அடையாளம் கண்டு வரைவர். முப்பரிமாண வடிவங்களின் பண்புகளை நினைவு கூர்ந்து பயன்படுத்துவர். சோ இந்த கற்றல் விளைவு நம்மளுடைய லெசன் இந்த யூனிட் ஃபுல்லுக்குமே நமக்கு தேவையானது. ஆனா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது டே ஒன்னுக்குரிய ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான். சோ மேல இருக்கக்கூடிய இந்த கற்றல் விளைவு ஓவராலா எல்லாத்துக்குமே உரியது. ஓகே, செய்து மகிழ்வேன் ஒன்றை பொறுத்த வரைக்கும் நமக்கு டே ஒன் உருளுதல் சறுக்குதல் இதை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பின்னிணைப்பிலேயே கண்டிப்பா இருக்கு. இருநூற்றி ஏழு இருநூற்றி ஒன்பதில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பின்வரும் கதையை உரிய ஏற்ற இறக்கத்துடன் மாணவரிடம் கூட கூற வேண்டும். செல்வனும் இனியாவும் நண்பர்கள். ஒரு நாள் மாலையில் பேசிக் கொண்டிருந்தனர். பேசிட்டு இருக்கிறாங்க. செல்வன் சொல்றான், இனியா ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமா? அதுக்கு இனியா என்ன விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு செல்வன் படம் வரைந்து விளையாடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இனியா என்ன சொல்றாங்க, நான் ஒரு லாரி வரைய போறேன். பின்னிணைப்புல கொடுக்கப்பட்டுள்ள இனியா வரைந்த படத்தை ஆசிரியர் கரும்பலகையில வரையலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் செல்வன் சொல்றான், நல்லா இருக்கே, ஏன் லாரி இப்படிதான் இருக்கணுமா, நான் வேற மாதிரி வரையறேன் பாரு அப்படின்னு இனியா படத்தின் அருகில் செல்வன் வரைந்த படத்தையும் ஆசிரியர் கரும்பலகையில் வரையலாம். இனியா இப்ப கேக்குறாங்க, ஐ இது வித்தியாசமா இருக்கே. அது என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லாரியினுடைய சக்கரங்கள். கதையை இந்த இடத்துல நிறுத்திட்டு பின்வரும் வினாக்களை மாணவர்கள்ட்ட கேட்டு கலந்துரையாடலாம். ரெண்டு படங்களுக்கும் இடையேனா வேறுபாடு என்னென்ன, அதை குழந்தைங்க பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க இல்லையா? ஒவ்வொரு படத்திலும் உள்ள சக்கரங்களையும் சுட்டி காட்டி இந்த வடிவத்தில் சக்கரங்கள் உள்ள வாகனங்கள் பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு நீங்க குழந்தைங்கள்ட்ட கேட்கலாம். எந்த வாகனம் ஓடும் அப்படின்னு கேட்கலாம். அப்ப மாணவர்கள் யோசிச்சு சில பதில்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாணவர்களை அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வகுப்பறையில இருந்து எடுத்துட்டு வர சொல்லுங்க. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி ஒரு சறுக்கு பலகையை பக்கத்துல வச்சுக்கணும். மாணவர்கள் எடுத்து வந்த பொருள் உருளுமா சறுக்குமா என கேட்டு மற்றவர்களை அனுமானிக்க செய்யலாம். பின்னர் ஒவ்வொரு பொருளாக படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி சாய்வான ஒரு பலகையின் மீது வைத்து நகர்த்தி பார்த்து முடிவுகளை பயிற்சி நூல் பக்கம் ஒண்ணுல இருக்கக்கூடிய அட்டவணைகள்ல குறிக்க சொல்லலாம். ஒரு பொருள் எப்படி இருந்தா உருளும், எப்படி இருந்தா சறுக்கும், எப்படி இருந்தா உருளவும் சறுக்கவும் செய்யும், இந்த மாதிரியான வினாக்களை மாணவர்கள்ட்ட நீங்க எழுப்பலாம். கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டவணையை அவங்களையே பூர்த்தி செய்ய சொல்லலாம். இறுதியா தட்டையான பொருள் சறுக்கும், வளைவான பொருள் உருளும், வளைவாகவும் தட்டையாகவும் இருக்கக்கூடிய பொருள் உருளவும் சறுக்கவும் செய்யும் அப்படின்ற கருத்துக்களை மாணவர்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். இந்த மாதிரி உருளவும் சறுக்கவும் செய்யாத ஏதேனும் ஒரு பொருள் இருக்குமா அப்படின்றத குழந்தைங்கள்ட்ட கேட்டு நீங்க யோசிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன செயல்பாடுகளை நீங்க கொடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நேர்கோடுகளும் வளைகோடுகளும். இது நமக்கு மொட்டு மலர் நிலை மாணவர்களுக்கு. அரும்பு நிலைக்கானது இந்த பயிற்சி மட்டும்தான் மேற்சொன்னது, அதாவது உருளுதல் சறுக்குதல் மட்டும். அடுத்தது ஆசிரியர் கரும்பலகையில வாலும் மீசையும் இல்லாத ஒரு பூனையை இந்த மாதிரி நீங்க வரைஞ்சிட்டு ரெண்டு மாணவர்களை கூப்பிட்டு கண்களை கட்டி விட்டுட்டு நீங்க பூனைக்கு வந்துட்டு நீங்க மீசையும் வாலும் வரைங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா என்ன விதமாக அவங்க கத்துக்க போறாங்க, மாணவர்களுடைய பயிற்சி நூல்ல பக்கம் ஒண்ணுல இந்த மாதிரி ஒரு பூனை படம் இருக்கு. அதுல இது வந்து நீங்க கரும்பலகையில வரைய சொல்லும் போது அது ஒரு சின்ன ஒரு பயிற்சி தான். அந்தந்த மாணவர்களின் பயிற்சி நூல்ல வரையும் போது அவங்களுக்கு புதுவிதமான ஒரு அனுபவத்தை, ஏன்னா எல்லாருமே அதுல செய்யறாங்க இல்லையா, ஒரு அனுபவம் தான் அங்க கிரியேட் ஆகும். சோ எல்லாரையுமே வரைய சொல்லும் போது மீசை பாத்தீங்கன்னா நேர்கோடா இருக்கும், வால் வந்து வளைவா இருக்கும். இது ஒரு காமனா குழந்தைங்க வரைகிறது. சோ இதுல மாணவர்கள் வேற விதமாகவும் வரையலாம். மீசையை வந்துட்டு வளைவு வளைவான கோடுகளாகவும் வாழை நேர்கோடுகளாகவும் வரையலாம். என்ன மாதிரி அவங்க வரைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரியான முடிவுகளின் மூலமாக நீங்க வளைகோடுகள் நேர்கோடுகள் அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்க குழந்தைங்களுக்கு கொண்டு போகலாம். எல்லா பூனைகளின் மீசைகளும் எப்படி இருக்கின்றன? ஏன் மீசையை நீங்கள் வளைகோடாக வரையல? எல்லா பூனைகளின் வால்களும் ஏன் வளைகோடாகவே வரை வரையப்பட்டுள்ளது? வால் ஏன் நேர்கோடு மாதிரி இல்ல? நேர்கோடு போல் வால் உள்ள விலங்கு ஏதேனும் இருக்கா? இந்த மாதிரி பல விதமான வினாக்களை குழந்தைங்கள்ட்ட கேட்டு நேர்கோடு வளைகோடு அப்படின்ற கான்செப்டுக்கு நீங்க அவங்கள கொண்டு வரலாம். அடுத்தது மாணவர்கள் ஒவ்வொருவரையுமே கீழ்மட்ட கரும்பலகையில அவரவர்களுடைய பெயரை பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல நேம வந்து அவங்களுக்கு எழுத சொல்லலாம். தமிழ்லையும் நீங்க தாராளமா சொல்லலாம். உங்களுக்கு தமிழ் ஆல்ரெடி எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இங்கிலீஷ்ல நீங்க பேர் எழுத சொல்லி நீங்க பழக்கலாம். சோ அவர்களின் பெயர்களை அவங்க எழுதுனதுக்கு அப்புறமா இந்த ஒவ்வொரு எழுத்துக்கள்லையும் இருக்கக்கூடிய நேர்கோடுகள் வளைகோடுகள் இதை வச்சு நீங்க அடுத்து இந்த கான்செப்டுக்கு நீங்க ஒரு வலு வலு சேர்க்கலாம். உனது பெயரில் நேர்கோடுகள் மட்டும் கொண்ட எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? உங்க பேர்ல வளைகோடுகள் மட்டும் கொண்ட எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்கு? நேர்கோடுகளும் வளைகோடுகளும் சேர்ந்து இருக்கிற எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? இந்த மாதிரி நீங்க மாணவர்கள்ட்ட கேட்டு இந்த கான்செப்டை நீங்க இன்னும் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணலாம். சோ இதுக்கு செயல் திட்டமா நீங்க கொடுக்க போறது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய பேரை வந்து இந்த மாதிரி நீங்க எழுதிடுவாங்க அப்படின்னு நீங்க சொல்லி இதுல இருந்து நேர்கோடுகள் வளைகோடுகளுக்கு நீங்க அவங்கள வகைப்படுத்தி அவங்க பட்டியலிட சொல்லலாம். ஓகே, கற்றல் விளைவுகள் எப்பயுமே உங்களுக்கு தெரிஞ்சிரும். சோ தட்டையான பொருட்கள் சறுக்கும் என்பதையும் வளைவான பொருட்கள் உருளும் என்பதையும் வளைவான மற்றும் தட்டையான பொருட்கள் உருளவும் சறுக்கவும் செய்யும் அப்படின்றதே நம்ம அரும்புநிலை மாணவர்களுக்கு கொண்டாந்தாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா மொட்டு மலருக்கு கோடுகளை நேர்கோடு வளைகோடு அப்படின்னு வகைப்படுத்துறதுக்கு நம்ம சொல்லியாச்சு. ஓகே, சிறகுகள் விரியட்டும்ல பாடநூல் பாடநூல் வந்துட்டு அரும்புக்கும் மலருக்கும் பயன்படுத்துறோம். சோ பயிற்சி நூல் மூன்று வகுப்புக்குமே நம்ம இங்க பயன்படுத்துறோம். ஓகே, நமக்கு டே ஒன் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்குறேன். ஸோ நமக்கு டே ஒன்க்குரிய இந்த டைமிங் ஓகேவா, இல்லை இன்னுமே நம்ம ஷார்ட் அவுட் பண்ணி கொண்டு போகலாமா? எந்த நேரத்துக்குள்ள இருந்தா உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஒரு ஆப்டா உங்களுக்கு தெரியுது அப்படின்ற சின்ன சின்ன கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்வதன் மூலமாக அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம அந்த ஆல்ட்ரேஷனை பண்ணிக்கலாம். So okay, thank you so much. நம்ம மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம்.